வணக்கம். சிவகங்கை மாவட்ட செய்திகள். செய்திகள் வாசிப்பது மு உஷாதயா.
அதிமுக ஆட்சியில் காவேரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டம் துவங்கப்பட்டது. திமுக ஆட்சியில் திட்டத்தை முடக்கிவிட்டனர். மீண்டும் அதிமுக ஆட்சியில் இத்திட்டம் நிறைவேற்றப்படும் என அதிமுக பொதுச் செயலாளர் முன்னாள் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயண பிரச்சாரத்தில் திருப்பத்தூர் அண்ணா சிலை அருகே பேசியபோது தெரிவித்தார். காரைக்குடி வ உ சி சாலையில் உள்ள ஸ்ரீ ராகவேந்திரா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் முதல் மற்றும் இரண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளால் பெற்றோர் தினம் கொண்டாடப்பட்டது. பெற்றோர்களை குழந்தைகளின் முதல் ஆசிரியர் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களது குறிக்கோள் மாணவர்களது முன்னேற்றம் மட்டுமே. இதனை தெரியப்படுத்தும் விதமாக பெற்றோர் தினம் அனுசரிக்கப்பட்டது. காரைக்குடி அருள்மிகு முத்துமாரி அம்மனுக்கு பிராமண சமுதாயத்தினரால் நடத்தப்பட்ட பத்தாம் ஆண்டு பால்குடம் எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நேற்று காலை ஆறு மணிக்கு பால்குடம் நிகழ்ச்சி, பின்னர் உலக நன்மை வேண்டி ஜபம் மற்றும் ஹோமங்கள், பின்னர் அம்பாளுக்கு அபிஷேகம் நிறைவடைந்தவுடன் தீபாராதனை காட்டப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருப்பத்தூர் அண்ணா சிலை அருகே பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வருகை தந்தார். எடப்பாடியாரை பார்ப்பதற்காக திரளான பொதுமக்கள் சாலையின் இருபுறங்களிலும் நின்று அதிமுக பொதுச் செயலாளருக்கு வரவேற்பு வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் முடிந்ததும் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இந்நிலையில் மக்கள் பயன்படுத்திய குடிநீர் பாட்டில்கள், உணவுப் பொருட்கள் மட்டைகள், காகிதங்கள் என அந்த பகுதி முழுவதும் குப்பையாக காட்சியளித்தது. இதனையடுத்து நிகழ்ச்சி முடிந்ததும் உடனடியாக குப்பை அகற்றும் உபகரணங்கள் கொண்டு சிவகங்கை மாவட்ட அதிமுக முன்னாள் சேர்மன் பொன்மணி பாஸ்கரன் அதிமுக நிர்வாகிகளுடன் இணைந்து குப்பைகளை அப்புறப்படுத்தி அந்த பகுதியில் உள்ள அனைத்து குப்பைகளையும் பைகளில் சேகரித்து வெளியேற்றினார். இதனை பார்த்த பொதுமக்கள் பாராட்டியபடி சென்றனர். கண்ணங்குடி வட்டாரம் வேளாண்மைத்துறை அட்மா திட்டத்தின் கீழ் அரசு மேல்நிலைப்பள்ளி அனுமந்தங்குடி நூறு மாணவ மாணவிகளை தமிழ்நாடு வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் குடுமியான் மலைக்கு இயற்கை வேளாண்மை தலைப்பில் கல்வி சுற்றுலா அழைத்துச் சென்று வரப்பட்டது. சர்வதேச புலிகள் தினத்தை முன்னிட்டு காரைக்குடி வித்யாகிரி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்கள் புலிகள் போல் மாஸ்க் அணிந்து வந்து காட்சியளித்தனர். விழாவிற்கு பள்ளி முதல்வர் ஹேமமாலினி சுவாமிநாதன் தலைமையேற்று சிறப்பித்தார். ஆசிரியர்கள் விழாவினை ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
தொகுப்புகளை காலை எட்டு மணி செய்திகளில் அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைப்பில் இணைந்திருங்கள். timesofthirupputhur சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளவும்.